ஹாய், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பிராங்க் வீடியோ தான் பண்ண போகிறோம். கொழுந்திய புள்ள அவங்க வீட்டுக்கு வாங்கத்த வாங்கத்தன்னு கூப்பிட்டுருக்கா லீவுக்கு. நம்ம வாரேன்னு சொல்லியிருக்கோம். இன்றைக்கி மதிய லஞ்செல்லாம் நம்மளுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ ஃபோன் போட்டு வள்ளின்னு சொல்ல போகிறோம். சொல்லிவிட்டு நம்ம சஸ்பென்ஸாக போக போகிறோம். அவளோட ரியாக்ஷன் என்னன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ ஃபோன் போட்டலாம். அது பேசுகிறதையும் கேளுங்க. ஹலோ. கனி, என்ன பண்ற சாமி? விளையாண்டுருக்கியா? சரி, இவங்க ரெண்டுமே வள்ளிங்கிறாங்க. அக்காவும் வள்ளிங்கிறான், அண்ணனும் வள்ளிங்கிறான். உங்கள் வீட்டுக்கு என்ன பண்ணலாம்? நீ வந்து அடிப்பியாமா? ஊருக்கு போகிறாங்களாம்மா? போகட்டுமா? அவங்க பெரியம்மா ஊருக்கு போகிறாங்களா? அத்தை வீட்டுக்கு போகல, பெரியம்மா வீட்டுக்கு போகிறாங்கிறாங்க. என்ன சொல்ல? உங்கள் வீட்டுக்கு வர சொல்லவா? சரி, நான் பேசி பார்க்குறேன். ஆனால் வரமாட்டேங்கிறாங்க. 10 நாள் கழிச்சு வரட்டா? சாப்பாடுலாம் செஞ்சு வச்சிட்டீங்களா? என்ன பேசவே மாட்டீங்க? நான் இவங்க வரமாட்டேங்கிறாங்களே, நான் என்ன பண்ணட்டும்? நீ உங்கள் பெரியம்மா வீட்டுக்கே போயிருவியாம்மா? உங்கள் அத்தை வீட்டுக்கு போயிருவியாம்மா? போகவே மாட்டீங்களா? அக்காவை அடிப்பியாம்மா? அக்காவை அடிக்க மாட்டியா? சரி, கேட்டு பார்க்குறேன். மதுரை கிளம்பிட்டு இருக்காங்க அவங்க அம்ச்சி வீட்டுக்கு. பார்த்துட்டு சொல்கிறேன். சரி, வச்சுட்டா? கத்த அழுகிறா. ஏன்னா மதியம் லஞ்செல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நம்ம அதுக்கோசரமாக அது போகணும், வேஸ்ட் ஆயிரும். சரிங்களா? அவள் போய் அவள் எப்படி எதிர்பார்த்துட்டு இருக்கான்னு பார்க்கலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்பிட்ட மணி 12:30ஆச்சு. ஒரு நியூஸ் பார்த்துட்டே லேட் ஆயிடுச்சு. தீர்ப்பு இல்லை பொள்ளாச்சி கேஸில், அதனால் பார்த்துட்டு லேட் ஆயிடுச்சு. சரி இப்போ சாயந்தரம் போகலான்னு பார்த்தா ஒரு 2 ரீசன். மதியம் லஞ்சு நம்மளுக்காக செஞ்சு வச்சுட்டாங்க. அப்புறம் இன்னொரு ரீசன், புள்ள வந்து கேட்டை யார் ஓப்பன் பண்ணாலே நாங்கள் தான் வந்துட்டோமா வந்துட்டோமான்னு எட்டி எட்டி பார்த்துட்டு போகிறாங்கம்மா. ஓகேங்களா? அதுக்காக போகிறோம். வெயில பாருங்கள், எங்கள் ஊரில் சரியான வெயில் கோயம்புத்தூரில். பாருங்க பாருங்க. போகலாங்களா? கிளம்பியாச்சு. வெயிலுக்கு வந்து நம்ம ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணிக்கலாம். சரியான வெயிலுங்க.
கனி நொங்கு சாப்பிடுவான்ட்டு நொங்கு. கனிக்கு நொங்கு தான் பிடிக்கும் எப்பவுமே. வந்துட்டோங்க அவங்க வீட்டுக்கு. என்ன பண்ணுறான்னு பார்க்கலாம். கணிதை தரேன். வந்து வந்து பார்த்துட்டு ஓடுறா பாருங்க.
என் ஃபோன் எப்படி
வந்து உட்காருங்க ஈசா. எங்க போடுற? நாங்கதான் வள்ளின்னு சொன்னோம்ல. இந்த பிள்ளை எங்க அதிர்ச்சி ஆகி போயிருக்கா பாத்தீங்களா? மயிலு மயிலு வள்ளி நினைச்சியா? வந்துட்டோமா பாத்தீங்களா? புள்ள அதிர்ச்சி ஆகி போச்சு நாங்க வாரத்தை பார்த்துட்டு. வந்துட்டோம். சும்மா சொன்னோம், உன்ட்ட பிராங்க் பண்ணலான்னு பண்ணோம். ஓகேவா? ஸோ டயர்ட் ஆகிட்டோம். இல்லைன்னா சாயந்தரமே வந்திருப்போம். நீ எதிர்பார்க்குறேன்னு தான் ஓடியாந்தோம். புரியுதுல? சிறுநிதி
இந்த கார்டு.
இங்க பாருங்க, இது எனக்கு தெரியல, இது என்ன விளையாட்டுன்னு கரெக்டாக சொல்லு. சொல்லு, எப்படி சொல்லு? இதெல்லாம் காசு 1000 ரூபா.
அத்தை, இது இருக்குல்ல, இது பேங்க்னா ஏன் பேங்க் அப்படிங்கிறோம்னா, இந்த பேங்க் இருக்கு பார்த்தீங்களா, இது 6 1 இல்லை என்ன வருதோ.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்போ நான் அந்த தாய் போடுறேன்னு வச்சுக்கோங்க, இல்லை ரெண்டு வந்துச்சுன்னா இப்படி நம்ம மாற்றிக்கலாம்.
ஆ ஃபேன் ஆஃப் பண்ணுங்க, சத்தம் கேட்க போகிற குழந்தை. ஆ
என்ன கலர் வேணுமோ அது எடுத்து ரெண்டு வந்துச்சுன்னா ரெண்டுன்னு வாங்கிக்கலாம். உங்களுக்கு வேணாம்னு சொன்னால் வேணாங்கலாம், ஓகேன்னு சொன்னால் ஓகேன்னு இருக்கலாம்.
அப்படியா? சரி, இன்னைக்கு விளையாண்டு அத்தை ஜெயிச்சிருவானே உன் கூட? அப்படியா? பார்த்தீங்களா எத்தனை ரூபான்னு பாருங்க. இத்தனை ரூபா இருக்குன்னு சொல்லியிருந்தா நாங்களாம் ஏன் வேலைக்கு போகணும், போகாம இருந்துடலாம். பாரு பாரு. ம்
தனித்தனியாக பிரிச்சுக்கணும். இருக்கு 3 பேர்னா 3 பேர், 2 பேர்னா 2 பேர், ஒரு பேர்னா ஒரு பேர்.
ஆ ம் விளையாண்டுட்டு வரோம். விளையாண்டுட்டு அடுத்து சிறுநீருக்கு ஆடு பார்க்க போகிறோம் நாங்கள்.
இந்த மாதிரி வரும் உங்களுக்கு.
கொழுந்தியா பிள்ளையோட மச்சாண்டார் உள்ள சீர் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரி வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். நம்ம வந்தாச்சுங்க, கனியை பார்க்கறதுக்கு வந்தாச்சு சூலூர். சரிங்களா? முதல் வேலையை சாப்பிட்றலாம். மணி 2 ஆயிடுச்சு. இதோட சாப்பாடு தட்டைப்பயிறு குழம்பு, பீட்ரூட் பொரியல், கீரை, ரசம், தயிர். நம்ம வேற அடிச்சு பிடிச்சி வந்தாங்க நான்வெஜ்ன்ட்டு. ஆனால் இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அதனால தான் வெஜ்ஜு. ஓகேங்களா? நம்ம வீடியோ மறக்காமல் பாருங்கள். பாய்.